ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. திருநாமம் 47. போதில் மங்கை. போது என்றால் மலர். தாமரை மலரை இல்லமாக கொண்டிருக்கும் பெரிய பிராட்டியை போதில் மங்கை என்று அழைக்கிறார் திருமழிசை ஆழ்வார். இதனாலேயே அவளை பத்மா என்று வேதங்கள் கூறுகின்றன. மேலும் அந்த வேதங்கள் அவளுக்கு பல திருநாமங்களை சொல்கின்றனர். லக்ஷ்மி. லக்ஷ்மி என்றால் அடையாளம். அவள் திருமால் திருமார்பில் அடையாளமாக இருக்கிறாள். கடலிலிருந்து தோன்றியவள். அதனால் அவளை ஜலதி தனயா என்று வேதங்கள் போற்றுகின்றன. விஷ்ணுவின் பட்டத்து ராணியாக இருப்பதனால் அவளை வேதங்கள் விஷ்ணு பத்னி என்று வணங்குகின்றன. அனைவருக்கும் தலைவியாயிருப்பதனால் அவளை இந்திரா என்று வேதங்கள் கொண்டாடுகின்றன. அவளது திருநாமங்களே வேதங்களுக்கு அடிப்படையாக இருக்கின்றன. பெரிய பிராட்டியின் திருநாமங்களை சொல்பவர்களின் பாவங்கள் கரைவதால் அவர்கள் பிறப்பு இறப்பு என்னும் சுழலிலிருந்து விடுபடுவார்கள். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.